மழை வந்து அலை வந்து ஆச்சு. என் வீடே நாசமாயிடுதுங்க. என் புள்ள குட்டியெல்லாம் வந்துருச்சா. நேரம் கட்ட நேரத்தில் தூக்கத்தில் என் குடும்பமே மேதங்கிடுது ஐயா.
கை குழந்தை வச்சிருக்கோம். ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா ஆயிடுச்சு. ரூம் ஃபுல்லா குழந்தைய வச்சு
எதுவுமே எடுக்க முடியலங்க.
எப்படி தண்ணி வந்தது?
தண்ணி எப்படி ஏரியில இருந்து தண்ணி வந்து எல்லாம் 12 மணி தெரியல. உள்ள வந்து பூந்துட்டு போய்தாங்க எங்களுக்கே தெரியும்.
எதுவுமே எல்லாமே நனைஞ்சிச்சு, ஒண்ணு கூட கிடையாது. நாங்க இதுல வந்து நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
எல்லாமே சாஞ்சி
நைட்ல இருந்து புள்ள குட்டியோட நாங்க இதே மாதிரி தான் கிடக்குறோம். நின்னப்படியே நின்ன கலர கிடக்குறோம் நாங்க. இதுல நாங்க ஒண்ணுமே பண்ண முடியல.
எல்லாம் பொருள் ஃபுல்லாக வீணாக போச்சு. திறந்து விடுவா, திறந்து விடுவா. மழை வந்து அலை வந்து ஆச்சு. என் வீடே நாசமாயிடுதுங்க. என் புள்ள குட்டியெல்லாம் வந்துருச்சா. நேரம் கட்ட நேரத்தில் தூக்கத்தில் என் குடும்பமே மேதங்கிடுது ஐயா.
தண்ணி எங்கேருந்து வருது எல்லாம்?
தண்ணி அந்த ஏரி ரம்பி ஃபுல்லாக கலங்கலன்றாங்க. அது ரம்பி ஃபுல்லாக நனைஞ்சிடுது ஐயா. என் வீடே புள்ள குட்டியெல்லாம் நனைஞ்சு போய் எல்லாம் இடிஞ்சு போய் அனுப்பானெல்லாம் வீணாக போச்சு ஐயா. பிரிச்சு கிரிச்சு எல்லாம்.
நைட்லாம் எங்கே தங்குனீங்க?
நைட்டு இங்கே இருந்தது சார் வந்து எஸ்ஏ சார் வந்து இட்டுக்குன்னு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டாங்க. துணி எடுக்கல, எதுவுமே எடுக்கல. நாங்கள் எதையும் புள்ளிய மட்டும் கையில் இட்டுக்குன்னு ஓடி எஸ்ஏ சார் ஸ்கூலில் வந்து தங்குங்கன்னு வந்து இட்டுன்னு போய் விட்டாங்க வண்டியில், டாடா ஏசியில்.
எல்லாமே பாதிப்பு தான்.
எதுவுமே எது ஒரு துணி கூட இல்லை. எல்லாம் கட்டண துணியோட ஏறு தட இருக்கிற சார். நாங்கள் 11 மணில இருந்து
வேற யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாருமே வரலங்க. யாரும் வந்து இது வரைக்கும் வந்து எதுவுமே கேட்கல, எதுவும் தண்ணி ஆகாரம் எதுவுமே கொடுக்கல எங்களுக்கு. யாரும் வந்து எட்டி கூட பார்க்கல.
இது மாதிரி இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இது மாதிரி இருந்திருக்குதா தண்ணி?
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே வந்து இருக்குதான். அதுக்கு பிறகு இல்லை, நாங்களே கல்யாணம் பண்ணிக்கின்னு வரல சார். அது இப்பெல்லாம் வந்து இருக்குதான். அப்பெல்லாம் குடிச்ச கூடம். அப்பெல்லாம் அதெல்லாம் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்து இப்போதான் புதுசு.
கை குழந்தை வச்சிருக்கோம். ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா ஆயிடுச்சு. ரூம் ஃபுல்லா குழந்தைய வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
எதுவுமே எடுக்க முடியலங்க.
எப்படி தண்ணி வந்தது?
தண்ணி எப்படி ஏறி எந்த தண்ணி வந்துச்சு எல்லாம் பார்த்து 12 மணி தெரியல.
ஏரியில இருந்து தண்ணி வருது. கரெக்டா 12 மணிக்கு எங்களுக்கே தெரியல.
உள்ள வந்து பூந்துட்டு போயிட்டாங்க, எங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. எல்லாம் ஒண்ணுமே எடுக்கல. புள்ள தூக்கினா வந்தா ஜீப் வந்து ஏற்றின்னு ஓட்டாங்க. அங்கே போயிட்டோம். எதுவும் அரிசி கிரிசி எல்லாமே ஒண்ணுமே, சாப்பாடு கீப்பாட்டுக்கு எதுவுமே துணி மணி எதுவுமே எடுக்கலங்க. எல்லாம் கொண்டாங்க. பாருங்க, பின்னாடி பாருங்க, இந்த பின்னாடி தாங்க ரொம்ப பாருங்க, எல்லா இதுவும் அடிச்சு போயிடுச்சுங்க. அரிசி எல்லாத்தையும் ஒன்றும் இல்லை, சாமான் எல்லாத்தையும் பிறந்த நாள்ல வெளியே கட்டி போட்டு வச்சுருந்தோம், எல்லாம் அடிச்சு போயிடுச்சுங்க.
இப்ப எல்லாமே போயிடுச்சு.
எதுவுமே எல்லாமே நனைஞ்சிச்சு, ஒண்ணு கூட கிடையாது.
எல்லாமே நனைஞ்சிட்டு நாங்க தண்ணி வந்துட்டு சொல்லிட்டு வெளியே
நாங்க இதுல வந்து நாங்க என்ன
பூரா
கதவு
பண்ண முடியும் சொல்லுங்க?
போயிடுச்சு.
சாத்தின்னு போனோம் நாங்க. எல்லாமே சாஞ்சி கீழே கொட்டி கிடக்குது.
நைட்ல இருந்து புள்ள குட்டியோட நாங்க இதே மாதிரி தான் கிடக்குறோம். நின்னபடியா நின்ன காலாட கிடக்குறோம் நாங்க.
ரெண்டு புள்ளையுமே வச்சுட்டு இங்கே லோல் அடிச்சுன்னு இருந்தேன்.
இதுல நாங்க ஒண்ணுமே பண்ண முடியல.
இப்போ இந்த வீட்டுல எப்படி அவங்க சாப்பாடு செஞ்சு
இப்போ எதனால் தண்ணி இப்போ இவ்வளோ தூரம் வருது?
ஏன் தண்ணி உடச்சுன்னு வந்து பூரா அப்படி வந்து பூரா போகுது.
ஏரி தண்ணி உடச்சின்னு வந்தது ஃபுல்லா. இது வரைக்கும் வந்தது கிடையாது. இப்ப அதே மாதிரி வந்தது.
இப்போ எந்த பொருளும் எடுக்கவே இல்லையா?
எதுவுமே
ஒரு பொருள் எடுக்கிறதுக்கே
சார் எல்லாமே
எடுக்கவே இல்லைங்க.
வாய்ப்பு
போயிடுச்சு.
துணி கூட எடுக்கல நாங்க.
கிடையாதுங்க. இங்க இருந்து இதுல இருந்து ஒரே ஒரு பொருள் எடுக்க வாய்ப்பு கிடையாது. நைட்டு 10 மணிக்கா 11 மணிக்கா வந்த தண்ணி இது. இந்த நேரத்துல எப்படி போய் எடுக்க முடியும்?
குழந்தை பிள்ளைங்களாம் அழுதுங்க அந்தது எல்லாத்தையும் ஏவிக்குது.
புள்ள குட்டியை தூக்கின்னு வாரத்துக்கு தான் உங்களுக்கு சரியா இருக்குது. எங்களுக்கு நாங்க என்ன பொருள் நாங்க வந்து நாங்க எடுக்கவே முடியும்? எந்த பொருளும் எடுக்கவே முடியாது. பசங்க புக்கு எல்லாமே ஒண்ணு கூட கிடையாது.
படிக்கிற பசங்க
எல்லாமே என் பொண்ணு 10வது படிக்கிறா, அவ புக்கு எல்லாமே நனைஞ்சு போய் தண்ணியாட மூட்டையா வரணும். அது அதனால எது வீட்டுல வச்சுக்கணும்.
பேக்கோட தூக்கி வச்சுக்கிறோம். எல்லாமே அப்படியே மேல மிதங்கி கிடக்குது.
ஒரு புள்ள வந்து 1வது படிக்குது, பூரா ஒண்ணு கூட கிடையாது.
இப்போ நைட்டில் எங்கே தங்குனீங்க?
நைட்டுலாம் சத்தத்துல தங்கி வந்தாங்க.
ரோட்ல நின்னுங்க வந்தோம்.
ஸ்கூல்ல தங்கி விட்டாங்க.
அப்புறமேட்ட வந்து அவங்க போலீஸ்காரங்க வந்து கூட்டின்னு போனாங்க. வெள்ளம் சுத்தமா அங்க ஏரி உடஞ்சி வந்துடும், நீங்க வந்து அங்க வந்து தங்குங்க சொல்லிட்டு பசங்களை இட்டுமே அங்க வந்து தங்கினோம்.
போய் எல்லாமே மிதங்க சார் எல்லாமே.
போலீஸ்கார் வந்து தான் நைட் பூரா கூட்டின்னு போக போனாங்க. அவங்க புக்கெல்லாம் தூக்கணும்.
அப்புறம் நைட்டுக்கு வீட்டுக்கு வந்து திருப்பி வந்து இதெல்லாம் வந்து எடுத்து வச்சோம் நாங்க. சுத்தமா இல்லைனாக்கா இதுவும் இருக்காரு.